Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம். பசிங்கிறது அரசியல்ல மிக முக்கியமான பிரச்சனையா எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. ஆஹ் நீங்க இந்திய சமுதாயத்துல முக்கியமான தாக்கம் செலுத்தின எல்லாருமே பசியை பத்தி பேசியிருக்காங்க. Tamilnadu ல அருட்பிரகாச வள்ளலாரை மறக்க முடியாது. அதற்கு முன்னாலையும் கூட உணவை பத்தி நீங்க ஔவையார், அதற்கு முன்னால மிக முக்கியமான எல்லா இலக்கிய பதிவுகள்லையும் பசியை பத்தியும் உணவை பத்தியும் இருக்கு. விடுதலைனா அதற்கான அளவுகோல் என்னன்னு கேட்கும்போது பகத்சிங் பாலுக்கு அழுகிற குழந்தை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உணவு முக்கியம், அதை விட ரொம்ப முக்கியமா குழந்தைகளுக்கான உணவு முக்கியம். இதை நம்ம எல்லாருமே ஏத்துப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குடும்பத்துல உணவுன்னு இல்லாத பற்றாக்குறை நிலைமை வரும்போது கூட அது வந்து குழந்தைய பாதிச்சிடக்கூடாது. நாம சாப்பிடாம படுக்கலாம், ஆனா நம்ம குழந்தை சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பெற்றோர் தான் அதிகம். ஏன் இந்த நிலைமை, ஏன் இப்படி யோசிக்கிறோம்னா, குழந்தைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவங்கிறது எதிர்காலத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தோட சம்மந்தப்பட்டது. அப்ப பசி இல்லாத ஒரு குழந்தை இருக்கணுங்கிறது வந்து ஒவ்வொரு குடும்பத்தோட கனவா இருக்கிறதுனாலதான் அரசியல்லையும் மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு. ஆனா இந்திய அரசியல்வாதிகள், India நாடு ஒரு சமூக கட்டமைப்பா பசிய அப்படிதான் அணுகுதான்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அப்படி இல்லை. ஏன்னா உலகத்துல ஹங்கர் இண்டெக்ஸ்னு ஒரு இண்டெக்ஸ் வைக்கிறாங்க. அந்த இண்டெக்ஸ் எடுத்து பார்க்கும்போது India வோட இடம் நூத்தி பதினோராவது இடத்துக்கு சரிஞ்சிருக்கு. அதோட அர்த்தம் என்னன்னா, நம்முடைய குழந்தைகள் காலை நேரத்துல சாப்பிடாம தூ வேலையை தொடங்குவதோ அல்லது இரவு சாப்பிடாம படுக்க செல்வதோ அதிகமான எண்ணிக்கையில் இருக்குங்கிறது தான். அந்த ஹங்கர் இண்டெக்ஸ்ல எல்லாருமே தான் சாப்பிடாம இருப்பாங்க அப்படின்னு நம்ம பொதுவா எடுத்துக்கிட்டா கூட, இல்ல சாப்பிடாம இருந்தா அது எல்லாருக்கும் தானே பாதிக்கும்னு சொன்னா கூட, குழந்தைங்களுடைய ஆஹ் வைஸ்ட், அதாவது சைல்டு வேஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது குழந்தைங்களுடைய அந்த வயதுக்குரிய எடையோ பருமனோ அல்லது உயரமோ இல்லாம போறதுங்கிறத வந்து ரொம்ப முக்கியமான அளவுகோலா பாக்குறாங்க. ஆஹ் அந்த அளவுகோல்ல நாம பின்தங்கி இருக்கோம். குழந்தைகளுடைய உடல் இந்த மாதிரி வந்து நலிந்து போய் இருப்பதுங்கிறது இன்றைக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது. ஏன்னா இன்னொரு இருபது வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு அந்த குழந்தைங்க தான் இளைஞர்களாக, இளம்பெண்களாக, ஆஹ் இளைய India வாக இருப்பாங்க. இளைய India சத்து குறைபாட்டோட இருந்ததுன்னா அதோட உற்பத்தி என்னவா இருக்கும், அதோட வாழ்க்கை நிலை என்னவா இருக்கும், அதோட மகிழ்ச்சி என்னவா இருக்கும்? இதுதான் இன்னைக்கு நம்மளை அச்சுறுத்துற கேள்வி. இந்த குழந்தைகள் பசியோடு உறங்க செல்லக்கூடாதுங்கிறது ஒரு குடும்பத்தோட கவலையா மட்டும் இருக்கக்கூடாது, ஒரு நாட்டோட கவலையா இருக்கணும். அப்போ உணவுக்கான திட்டங்களை ஒரு அரசு தீட்டும் போது அது வந்து Tamilnadu ல இருக்கக்கூடிய விலையில்லா அரிசியாக இருக்கலாம், அல்லது சத்துணவு திட்டமாக இருக்கலாம், காலை உணவு திட்டமாக இருக்கலாம், அல்லது India முழுவதுமே செயல்படுத்தப்படுகிற உணவு பாதுகாப்புக்கான எல்லா திட்டங்களாகவும் இருக்கலாம். அந்த திட்டங்களுக்கு செய்யப்படுகிற செலவுங்கிறது ஒரு நாட்டின் எதிர்காலத்துக்கு செய்யப்படுற முதலீடுன்னு பார்க்கப்படும்.
ஆனா இப்ப வரைக்குமே நாம வந்து அந்த மானியத்தை எப்படி வெட்டுறதுன்னு யோசிக்கிற, குறிப்பா ஒன்றிய ஆட்சி உரத்துக்கு கொடுத்த மானியத்தையும் உணவுக்கு கொடுத்த மானியத்தையும் வெட்டுவதை நம்ம பார்க்கிறோம். உணவு பாதுகாப்பு சட்டம் என்றொன்று கொண்டு வரப்பட்ட இந்த நாட்டுல அந்த சட்டம் நீர்த்து போக செய்யப்பட்டு ரேஷன் கடைகளை மூடிட்டு கையில காசு கொடுத்துடலாமா என்று யோசிக்கிற மாநில ஆட்சிகளை பார்க்கிறோம். பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரி மக்கள் இன்னைக்குமே ரேஷன் பொருட்கள் வேணும், காசு கொடுக்கறேன்னு சொல்லி மார்க்கெட்ல அதிக விலையில பொருட்களை வாங்க நிர்பந்திக்காதீங்க, அதன் மூலமாக தேவையான பருப்பு கிடைக்க மாட்டேங்குது, தேவையான அரிசி கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அப்ப உணவுங்கிறது ஒரு குடும்பத்தோட பிரச்சனைன்னு சொல்லும் போது அது குடும்பத்தோட நிக்கல, ஒரு அரசின் கொள்கை சார்ந்த பிரச்சனையா இருக்கு. உணவுன்னு வரும்போது அது சரி விகிதமாகவும் இருக்கணும். பருப்பு தேவைப்படுது, அரிசி மட்டும் வந்து உணவா இருக்க முடியாது, இன்னும் பல காய்கறிகள் தேவைப்படுது. நீங்க சமீபத்துல விலைவாசி உயர்வு பத்தின பட்டியல் வரும்போது அந்த விலைவாசி உயர்வு அதிகமா பாதிச்சிருக்கிறது யாரான்னு பார்த்தா காய்கறி கடைகள்ல காய்கறி வாங்குற மக்கள். காய்கறி விலை ஏறும்போது அதனோட விளைவு என்ன ஆகுதுன்னா சரிவிகித உணவு நம்ம குடும்பங்களுக்கு கிடைக்காம போகுது. முதல்ல பசி இருக்கக்கூடாது, பசி இல்லாம இருக்கணுங்கிறது வந்து முதல் இலக்குன்னு சொன்னா, ரெண்டாவது இலக்கு அப்படி உணவு கிடைக்கும் போது, உணவு உறுதி செய்யும் போது அது சத்துள்ள சரிவிகிதமான உணவாகவும் இருக்கணுங்கிறது அஹ் ரெண்டாவது பிரச்சனையா இருக்கு. இதையெல்லாம் உறுதிப்படுத்தணும்னா ஒரு சமூக கட்டமைப்பு தேவை. இப்ப உதாரணத்துக்கு சத்துணவு திட்டம்னு சொன்னா, சத்துணவு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முதல்ல பள்ளிக்கூடங்களுக்கு கட்டடம் வேணும், அங்க சமையல் கூடம் வேணும், அங்க உணவு பரிமாறுவதற்கான இன இடம் வேணும், சமைக்கிறதுக்கான பாத்திரங்கள் வேணும், சிலிண்டர் ரெகுலரா வாங்கணும். சிலிண்டர் விலை ஏறி ஒரு நூறு ரூபாய் ஏறினாலும் அது வந்து குழந்தையோட உணவுல சத்து குறைபாட்டுல போய் தான் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி இதை செய்வதற்கு சமைத்து போடுவதற்கான சத்துணவு அம்மாக்கள் வேணும், அவங்களுக்கு உரிய சம்பளம் கொண்டு போய் சேர்க்கணும். ஆஹ் இந்த ஒட்டுமொத்த சங்கிலியையும் நாம பாதுகாக்க வேண்டியது. அப்ப ஒரு அரசு நலத்திட்டத்தை தன்னுடைய கடமையா எடுத்துக்கிட்டா மட்டும்தான் இதையெல்லாம் மக்களுக்கு நம்ம உறுதிப்படுத்த முடியும். அப்பதான் எதிர்கால India ங்கிறது வளமானதா இருக்கும். இது India வுக்கு மட்டும் இல்லை, இது உலகம் முழுக்க இருக்கிற பிரச்சனை. ஆஹ் என்ன கவலைக்குரிய விஷயம்னா, India வுடைய வறுமை குறியீடுங்கிறது நைஜீரியாவுக்கு அடுத்த இடத்துல இருக்கு. அதாவது உலகத்திலேயே அதிகமான வறிய வறியவர்கள், வறுமையில் உள்ள குடும்பங்கள், உணவில்லாதவர்கள், உணவை தேடுவதுல அஹ் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கிற குடும்பங்கள் India வுல இருக்காங்க. அந்த அத்தனை குடும்பங்களும் அஹ் அதுல நம்ம குடும்பங்களும் இருக்கலாம், அஹ் நம்மை அறியாமலும் கூட அதற்கு நாம பங்கு செலுத்திக்கிட்டு இருக்கலாம். நாம் தேர்ந்தெடுக்கிற அரசியல், நாம் பிரதானமாக எலெக்ஷன் நேரத்திலேயோ அல்லது மற்ற நேரத்திலேயோ நாம் முதன்மைப்படுத்துகிற அரசியல் பிரச்சனை உணவு சார்ந்ததாக, எல்லோருடைய நலவாழ்வு சார்ந்ததாக இருக்கணும்.
இந்த எல்லாரோட நலவாழ்வு தான் ஒரு அரசின் இலக்கு, அரசியலின் இலக்குன்னு பார்க்காத குடிமக்கள் இருந்தாங்கன்னா அவங்களால எப்படிப்பட்ட அரசாங்கத்தை உருவாக்க முடியுங்கிறது எல்லா நேரத்திலையும் ஐந்தாண்டுக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நேரத்துல எலெக்ஷன்ல என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, யாரை பிடிச்சிருக்கு யாரை பிடிக்கலன்னு வாக்களிக்கிறது மட்டுமில்லை, எல்லா நேரத்திலும் நம்மளோட கவனம் நலவாழ்வை, நல திட்டங்களை, நன்மையை மையப்படுத்தினதா இருக்கணும். நம்முடைய வரிப்பணம் யாருக்கு செலவிடப்படுதுங்கிறத பத்தின கவலை இருக்கணும். உலகத்திலே அதிகமான மறைமுக வரி செலுத்தக்கூடிய நாட்டில் நாம் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இலக்கு வச்சு மறைமுக வரியை அதிகப்படுத்துறாங்க. அல்லது ஏதாவது ஒரு விலையேற்றம்னு வரும்போது அதுவும் நேரடியாக உணவுப் பொருட்களை அஹ் மறைமுகமாகவோ நேரடியாகவோ உணவு விலையேற்றத்துல பாதிப்பு செலுத்துறதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் அரசின் கொள்கை சம்பந்தப்பட்டதா இருக்கும்போது நாம் இந்த கொள்கை திசை வழியை தீர்மானிக்கிற இடத்துல பசி, நாம வந்து நம்மை வழி நடத்துகிற இடத்துல எப்படி எஞ்சான் வயிறுக்கு, அது எஞ்சான் உடலுக்கு வந்து வயிறு தான் முக்கியமானதுன்னு சொல்றாங்களோ, அது போல நம்ம வழி நடத்துறதுல மட்டும் இல்ல, மற்றவர்களை பற்றி சிந்திக்கும் போதும் பசியை பற்றின சிந்தனை வந்து நம்மை வழிநடத்துவதா இருக்கணும். அதனாலதான் இதை பேச தொடங்கும் போதே வள்ளலாரை மனசுல வச்சுட்டு தொடங்கினேன். அருட்பிரகாச வள்ளலார் ஒரு ஆன்மீக வாழ்வின் இலக்காக அதை சொன்னாரு. அது உண்மையில சமுதாய வாழ்க்கையின் இலக்காக இருக்கணும். பசி இல்லாத உலகத்தை படைப்பது நம்முடைய இலக்காக இருக்கும்போது ஒரு நல்ல சமுதாயத்திற்கான விதையை நம்ம போட்டதா இருக்கும்.